Hi friends, welcome to Tamil cook vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப சிம்பிளான eveing snacks recipe தான் பார்க்க போகிறோம். காரம் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியான sundal எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Sundal செய்ய ஃபஸ்ட்டு இந்த வெள்ளை கொண்டைக்கடலை பார்த்தீங்கன்னா நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா எட்டு மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இந்த சுண்டலை பார்த்தீங்கன்னா ரெண்டு தண்ணியில் நல்லா கழுவி தான் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ ஊற வச்சுருக்கிற தண்ணியோடையே ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். சுண்டலை சேர்த்துட்டு சுண்டலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அடுத்தது இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு மூணு விசிலுக்கு நம்ம விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், மூணு விசில் விட்டாச்சு. மூணு விசில் விட்டதுக்கப்புறம் இந்த கொண்டைக்கடலை எப்படி சாஃப்டாக வெந்திருக்குன்னு பாருங்கள். அடுத்தது இந்த தண்ணியை வடிகட்டிட்டு இந்த சுண்டலை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்து அடுப்பில் வானல் வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ரொம்ப வேக விடாமல் லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு மட்டும் வெந்தால் போதும். அப்போ தான் இந்த சுண்டலோட வெங்காயம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த வெங்காயத்தை மட்டும் நம்ம லைட்டாக தாளித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு மட்டும் லைட்டாக வெந்தால் போதும். அடுத்தது இது கூட நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கிற இந்த சுண்டலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த சுண்டலை இந்த வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த சுண்டலில் சேர்ந்துருக்கிற இந்த தண்ணி மட்டும் லைட்டாக வத்துற வரைக்கும் நம்ம கிண்டி விட்டுறலாம். அடுத்தது லைட்டாக காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதே இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேண்டாம்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எனக்கு வேக வைக்கும்போது சேர்த்த உப்பு கரெக்டாக இருக்குது, அதனால் நான் உப்பு சேர்க்கலை. அடுத்தது இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன், அது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. கடைசியாக இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுடலாம். நம்ம ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கடையில் எதுவும் வாங்கி தராமல் நம்ம வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி sundal செஞ்சு தரலாம். இந்த sundal செய்ய பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய கொண்டைக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப காரம் இல்லாமல் குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் வாங்காமல் வீட்டில் செய்கிறதுனால நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான நல்லா டேஸ்டியான வீடியோஸ் வேணும்னா இந்த சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.